உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பைலோ நெப்ரிட்டிஸ், பைலோ நெப்ரிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே ஒரு நோயை சொல்லுவார்கள். இது சிறுநீரகத்தை பற்றிய ஒரு நோயாக திகழ்கிறது. இது எப்படி நம்மை பற்றுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது, பொது கழிவறைகளிலே நாம் சிறுநீர் கழிக்கின்ற நிலையிலேயோ அல்லது உடல் உறவு வழியாகவோ சிறுநீர் தாரையை பற்றி த யூரிட்டர் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் குழாய் வழியாக சிறுநீர் பையை, த பிளாடர் என்கின்ற பையை அடைந்து அங்கே விருத்தியாகின்ற பாக்டீரியாஸ், இந்த நுண்கிருமிகள், நோய் செய்கின்ற நோய் கிருமிகள் சிறுநீர் பையிலே அதிகரித்து கடைசியிலே சிறுநீரகத்தை பாதிக்கின்ற ஒரு நோயாக இந்த பைலோ நெப்ரிட்டிஸ் விளங்குகிறது. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற பாக்டீரியாஸ்கள் நோய்களை உண்டாக்கி எரிச்சலை ஏற்படுத்துகிறது. சிறுநீர் தாரையிலே எரிச்சல், சிறுநீர் அடைப்பு, சொட்டு சொட்டாக போகுதல், துர்நாற்றம், இப்படிப்பட்ட நிலைக்கு இந்த சிறுநீரகம் ஆளாகிறது. அந்த நிலையிலே அன்றாடம் ஒரு ஆப்பிள், விட்டமின் சி செறிந்தது, நார் சத்து மிகுந்தது, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடிய லைகோபீன் என்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது ஆப்பிள். ஒரு ஆப்பிளோடு தயிர் சேர்த்து அன்றாடம் ஒரு முறை என்று ஒரு வாரம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இந்த சிறுநீரகத்தை பற்றிய நோய்கள், தொற்றுக்கள் அனைத்தும் வெளியாகி போகும். சிறுநீர் எரிச்சல் என்பது அடங்கி போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நோயற்ற வாழ்வு நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் உள் உறுப்புகள், த ஆர்கன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதே போல த கிளான்ஸ், சுரப்பிகள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த சுரப்பிகளும் உள் உறுப்புகளும் குறிப்பாக இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், சிறுநீரகம், இப்படிப்பட்ட கல்லீரல், இப்படிப்பட்ட உறுப்புகள் அத்துணையும் நலமாக இயங்க வேண்டும். அதே நேரத்திலே சீரான சுரப்பிகள் விளங்க வேண்டும். இப்படி விளங்குகின்ற பட்சத்திலே நாம் நோயற்ற வாழ்வினை பெறுவோம் என்பதிலே ஐயமில்லை. அதற்கு பூண்டு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. த அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லுகின்ற பூண்டு ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti viral என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்று ஈரலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்கச் செய்து ஈரலை பலப்படுத்தி நோயற்ற வாழ்வை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதய நோய்களுக்கு ஒரு நல்மருந்தாகிறது. அதோடு கூட வேஸ்குலார் டிசார்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த நாளங்களிலே ஏற்படுகின்ற அடைப்பை போக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த பூண்டு விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அகத்திக்கீரை என்று நாம் இன்று பார்க்கிறோம். இந்த அகத்திக்கீரை நம்மளுடைய இந்து மத வழக்கத்திலே வழிபாட்டிலே மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. எப்படி முருங்கைக்கீரை கிருத்திகை என்கின்ற நாளுக்கு முருகனுக்கு படைக்கப்படுகிறதோ, அதுபோல அமாவாசை அன்று அகத்திக்கீரை நம் முன்னோர்களுக்காக படைக்கப்படுகின்ற ஒரு கீரையாக நாம் பார்க்கின்றோம். செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, செஸ்பேன் ஸ்வாம்ப் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, அவிசி என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, அகஸ்தி என்று அகஸ்திய முனிவருடைய பெயராலே வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இந்த அகத்திக்கீரை ஒரு வெர்மிஃபியூஜ் என்று சொல்லுகின்ற வகையிலே இதை உணவாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது உள்ளே இருக்கின்ற உடலினுடைய குடலிலே இருக்கின்ற பூச்சிகள் அத்துணையும் வெளித்தள்ளக்கூடிய ஒரு வெர்மிஃபியூஜ் என்கின்ற வகையிலே இது பயன் தருகிறது. இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக, பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த அகத்திக்கீரை சாறை எடுத்து தலைக்கு தேய்த்து வைத்திருந்து ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கழித்து அன்றாடம் குளித்து வருவதனாலே தலை சூடு குறைகிறது. மது வெறி என்பதும் இங்கே தணிந்து போகிறது. த இன்சானிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். மது வெறியினாலே ஏற்படுகின்ற தொல்லைகளை குறைக்கக்கூடிய ஒன்றாக இந்த அகத்தி மேற்பற்றாக நமக்கு பயன் தருகிறது. இந்த அகத்திக்கீரை கல்லீரல் மண்ணீரல் நோய்களை போக்கக்கூடிய கீழ்காய் நெல்லியை போல ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை தணிக்கக்கூடியதாக, உள்ளுக்கு நாம் இதனுடைய சாற்றை தேனோடு கலந்து பருகுகின்ற போதும் சரி, மேலுக்கு தடவுகின்ற போதும் சரி, நெற்றியின் மேல் பற்றாக போட்டு வருகின்ற போதும் சரி, இது காய்ச்சலை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது.
இதனுடைய பட்டைகள் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையதாக திகழ்வதனாலே அந்த பட்டை சாற்றை கொண்டு புண்களை கழுவுவதனாலே வெட்டுக்காயங்கள் பட்ட இடத்திலே இருந்து கசிகின்ற குருதியை நிறுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அல்லது இந்த பட்டை சூரணத்தை மேற்பற்றாக போடுவதனாலே குருதியை கட்டுப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இந்த பூக்களை நாம் எடுத்து கசக்கி சாறாக எடுத்து ஓரிரு சொட்டுக்கள் கண்களிலே விட்டு வருகின்ற பொழுது இது விட்டமின் ஏ செறிந்ததாக திகழ்கிறது. கீரையிலேயும் சரி பூக்களிலேயும் சரி விட்டமின் ஏ செறிந்து இருப்பதனாலே இது கண் பார்வைக்கு கூர்மை தருகிறது. இந்த அகத்திக்கீரையை நாம் அடிக்கடி சாப்பிடுவதனாலே the night blindness என்று சொல்லுகின்ற இரவு நேரத்திலே கண் சரியாக தெரியாத நிலையிலே இது ஒரு அற்புதமான மருந்தாகி கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. குழந்தைகளுக்கு இதனுடைய சாறு ஒரு பங்கு எடுத்து அதனோடு நாலு பங்கு தேன் சேர்த்து குழைத்து சிறு குழந்தைகள் மூன்று மாதம் நான்கு மாத குழந்தைகளுடைய உச்சன் தலையிலே சிறிது நேரம் தடவி வைத்துவிட்டு துடைத்து விடுவதனாலே அவருடைய காய்ச்சல் தணிகிறது. இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை உடைய இந்த அகத்தி எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அகத்தி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, அகத்தி செடியோட பாகங்கள், agathi keerai மற்றும் அகத்தி பூக்களை நம்ம எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். agathi keerai நம்ம மாதம் ஒரு முறை அல்லது இருமுறையாவது உணவா பயன்படுத்திட்டு வரும் பொழுது நமக்கு பித்தத்தை தணிக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல நமக்கு கண்களுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாவும் பித்தப்பை கற்கள் வராமல் தடுக்கக்கூடிய மருந்தாவும் அகத்திக்கீரை இருக்கிறதுனால நம்ம மந்த்லி ட்வைஸ் ஆவது இதை எடுத்துக்கிறது நல்லது. இந்த அகத்திக்கீரையில பார்த்தோம்னா இரண்டு வகை இருக்கு. வெள்ளை நிற பூக்கள் மற்றும் சிவப்பு பூக்கள் கொண்ட வெரைட்டிஸ் இருக்கு. இதுல வெள்ளை நிற பூக்கள் நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிற பூக்கள் பார்த்தோம்னா கொஞ்சம் சின்னதா இருக்கும். இந்த சிவப்பு வகையில தண்டு எல்லாம் பார்த்தோம்னா கூட நல்லா சிவப்பு நிறமாவே இருக்கும். இதை சித்தகத்தின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் பார்த்தோம்னா நல்லா பெருசா இருக்கும். நம்ம இது ரெண்டுத்துல எது கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நாம அகத்தி பூக்களை பயன்படுத்தி இந்த மாதிரி நல்ல வெண்மையா இருக்கக்கூடிய அகத்தி பூக்களை பயன்படுத்தி எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, கண்களில் உள்ள சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு மருந்து, அதே போல பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஒரு பால் பெருக்கியா செயல்படக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அகத்தி பூக்கள், நெய், பூண்டு பற்கள், கல்லுப்பு, சீரகம். அகத்தி பூக்களை நம்ம நெய்ல அல்லது வெண்ணெயில வதக்கி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அகத்தி பூக்களை நம்ம பால்ல வேக வச்சோம் அதோட பூண்டு சேர்த்தோம் சாப்பிடலாம்.
கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் நம்ம இதோட சீரகம் சேர்த்து பொரிச்சிடலாம். கொஞ்சம் சீரகம், சீரகத்துக்கும் பால் பெருக்கும் தன்மை இருக்கிறதுனாலும் நம்ம சீரகத்தை சேர்க்கிறோம். சீரகம் பொரிஞ்சதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அகத்தி பூக்களை எடுத்து நம்ம இங்க சிறு துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அகத்தி பூக்களும் இதோட சேர்த்து வதக்கிடணும். இது கொஞ்சமா சாப்பிட்டாலே போதும். ஒரு வேளைக்கு நம்ம ஒரு மூன்று அல்லது நான்கு பூக்கள் எடுத்தோம்னாலே போதும். இதோட தேவையான அளவு நம்ம கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து சிறு தீயில வச்சு வதக்கிடணும். வேணும்னா கொஞ்சமா நீர் தெளிச்சுக்கலாம் நம்ம. இந்த பூக்கள் நிறைய நேரம் வேகாம கொஞ்சம் லேசா வெந்தாலே போதும். இந்த மாதிரி தயார் பண்ணிட்டு தினம் ஒரு வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு பால் பற்றாக்குறை இருந்தா இது ஒரு பால் பெருக்கியா செயல்படும். அதே போல நமக்கு கண்கள்ல குறைபாடு ஏதாவது இருந்தா, பார்வை குறைபாடு இருந்தாலும் இது தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய மருந்தா செயல்படும். இதுல கால்சியம் மற்றும் அயன் சத்து நிறைய இருக்கிறதுனால நம்ம போன்ஸ்க்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அடிக்கடி கிடைக்கலனாலும் நம்ம மாதம் ஒரு முறை இருமுறையாவது இதை உணவா எடுத்துக்கிறது நல்லது. அகத்தி பூக்கள், பூண்டு, சீரகம், நெய் மற்றும் உப்பு சேர்ந்த இந்த மருந்தை வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கண்களுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் ஒரு பால் பெருக்கியாகவும் இது செயல்படும்.
இயற்கையாக நமக்கு விட்டமின் ஏ தரக்கூடிய ஒரு பொருள் எது என்று சொன்னால் அனைத்து பொருட்களிலும் மிக முக்கியமான ஒன்று அகத்திக்கீரை. எப்படி கேரட்டிலே பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய விட்டமின் ஏ சத்துவம் அதிகமாக இருக்கிறதோ அதுபோல விட்டமின் ஏ சத்துவம் இந்த அகத்திக்கீரையிலேயும் அதனுடைய பூக்களிலேயும் இருக்கிறது. இதனுடைய சாறு ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti helminthic என்கின்ற வகையிலே நோய் நீக்கியாக பயன்படுகிறது. அதோடு கூட வயிற்றில் இருக்கின்ற புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை தணிக்கக்கூடியதாக இந்த அகத்திக்கீரையை உணவாக பயன்படுத்துகின்ற போதும் சரி, சாறாக பயன்படுத்துகின்ற போதும் சரி, அது காய்ச்சலை தணிக்கிறது.
இதனுடைய இலை சாறு ஓரிரு சொட்டுக்கள் காதிலே விடுகின்ற பொழுது காது வலி என்பது காணாமல் போகிறது. இப்படி அகத்திக்கீரையை மாதம் இருமுறை நாம் உண்ணுகின்ற பொழுது இது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவது மட்டுமல்லாமல் இதிலே நிறைந்திருக்கின்ற விட்டமின் ஏ, கால்சியம் என்று சொல்லக்கூடிய சத்துவம் எலும்புகளுக்கும் கண்களுக்கும் நரம்புகளுக்கும் மூளை நரம்புகளுக்கும் பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு இது தடுப்பாக விளங்குகிறது. இதனுடைய பூக்களை இளம் தாய்மார்கள், பிள்ளை பெற்ற தாய்மார்கள் உணவாக பயன்படுத்துகின்ற நிலையிலே அவர்களுக்கு ஒரு கேலக்டகோக் என்கின்ற வகையிலே பால் பெருக்கியாக பயன் தந்து பிள்ளைகளுக்கு பால் பற்றாத குறையை போக்கக்கூடிய ஒரு நல் உணவாக இந்த அகத்தி பூக்கள் விளங்குகிறது. அன்பான நேயர்களே, அகத்தி என்பது நம் மாதம் ஒரு முறையாவது சாப்பிட்டு அதனுடைய பயனை நாம் பெற வேண்டும் என்கின்ற வழக்கத்தினாலே அமாவாசை அன்று அகத்திக்கீரையை சாப்பிடுவதை வழக்கமாக நம் முன்னோர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் இங்கே மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அகத்திக்கீரை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.